நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. சிவபெருமானோட அருளை பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்வி. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்க கேள்வி தானே. நம்ம என்னென்னவோ செய்கிறோம், அவரோட அருள் கிடைத்த மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு ஏக்கம் எப்போவுமே நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். அதற்கான விடையைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். பொறுமையாக முழுமையாக பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்க வேண்டும். எப்பவுமே ஒரே ஒரு விஷயம்தான் சொல்லப்படும். சிவபெருமான் அப்படிங்கிறத நம்ம மனித உருவத்திலேயோ அல்லது நம்ம பார்க்குற மாதிரி ஒரு சிலை ரூபத்திலேயோ பார்க்க முடியாது. அருவம், உருவம், அருவுருவம் எல்லாத்துக்குமே பொருந்துபவர் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமானை வந்துட்டு சொல்லுவாங்க. எல்லையற்ற சக்தி, அது ஒரு பேரானந்த நிலை அப்படின்னு சொல்லப்படும். இந்த பிரபஞ்ச உருவாக்கத்தை பற்றி ஒரு கோட்பாடு சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அதை மறுத்து இன்னொரு கோட்பாடானது கண்டிப்பாக அங்கே வரும். ஏன்னா இன்னும் அதை வந்து யாருக்குமே தெரியாத ஒரு சூட்சம ரகசியமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம சித்தர்களும் ஞானிகளும் கணித்து சில விடயங்களை வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அதுவும் நேரடியாக கிடையாது. அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஒரு ஆற்றலை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா சிவபெருமான் அப்படின்னு அழைக்கின்றோம். சிவா அப்படின்னு சொல்லுவோம், அதிசுத்தமாயை அப்படின்னு சொல்லப்படும். சரி, இப்ப அந்த ஆற்றலோட அந்த எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு அல்லது இறைவனோட அருளை பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ரொம்ப பெரிய பெரிய விஷயமெல்லாம் நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். பெரிய பெரிய விஷயம்னா என்ன சொல்றோம்? நிறைய அன்னதானம் பண்றது, இதெல்லாம் நம்ம ஜீவகாருண்யத்தின் அடிப்படையில் வர்றது. மனிதனுக்கு மனிதன் உதவுவது அல்லது சக ஜீவராசிகளுக்கு உதவுவது, இதெல்லாம் வேற விஷயம். கோவில் கட்டுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். சில விஷயங்கள் நம்மால் முடியும், சில விஷயங்கள் நம்மால் முடியாது. இயல்பான ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு மரக்கிடங்கு இருக்குது, இல்லை பெருசாக வந்துட்டு நிறைய விறகு கட்டையை அடுக்கி வச்சுட்டு அதை நெருப்பு பொருத்தி வைக்கணும் அப்படின்னா அதே அளவுக்கான நெருப்பு தேவையா அப்படின்னா கட்டாயமாக தேவைப்படாது. ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு சின்ன பொறி, அவ்வளோதான். அந்த இடத்துல அதை நெருப்பு பற்ற வைப்பதற்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல தான் நம்ம மனம் காய்ந்த விறகு போல இறைவனை அடைய வேண்டும் அடைய வேண்டும் அப்படின்னு ஏக்கத்தில் காஞ்சு போய் கிடக்கு. இப்போ அதை பற்ற வைக்க வேண்டும், நான் இறைவனோட அந்த அருளை பெற வேண்டும். என்ன பண்ண வேணும்? சின்ன ஸ்பார்க், அதுக்கான முயற்சியை நம்ம எடுத்தால் போதும், அவ்வளோதான். அந்த அந்த ஸ்பார்க் அப்படிங்கிறது முதல் அடி எடுத்து வைப்பது, இறைவனை நோக்கி நாம் முதல் அடியை எடுத்து வைப்பது, அவ்வளோதான். நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா அவர் ரெண்டு அடி நம்மளை நோக்கி எடுத்து வைப்பார். அந்த பேரானந்த நிலையானது நம்மை நோக்கி இரண்டு அடி முன்னே வரும். அதற்காகத்தான் நாம் சொல்வது, எப்பவுமே முதல் முயற்சியை நாம் செய்ய வேண்டும். இன்னும் சொல்லுவாங்க, சில பேர்த்தினால சிவபெருமான அந்த எனர்ஜியை நம்மளால உணர்ந்துக்க முடியாது, அவரை வந்துட்டு வழிபட முடியாது அப்படின்னு சொன்னோன்னா நிறைய பேர்த்த சொல்லுவாங்க. அவரோட நாமத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க, அவரோட அந்த பாதம், அந்த திருப்பாதத்தை கண்டால் போதாதா அப்படின்னு ஏங்கி தவம் கிடக்கக்கூடிய கண்கள் ஏராளம். அந்த ஒரு ஏக்கமே சில பேத்துக்கெல்லாம் இருந்திருக்காது. இன்னும் பார்த்தா நம்மெல்லாம் பூஜை பண்ணும்போது அந்த மலரை தொடும் போதே இது வந்து இறைவனோட பாதத்துக்கு போனால் எப்படி இருக்கும், இந்த நறுமணம் வந்துட்டு இறைவனுக்கு எப்படி பிடிக்கும், இது ரொம்ப பிடிக்குமா அப்படின்ட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வோம். நெய்வேத்தியம் செய்யும் போதெல்லாம் இறைவன் இதை உண்பாரே, இதை வந்துட்டு பக்குவமாக செய்யணுமே, எச்சில் பற்றக்கூடாதே, பிறர் கண் பட்டு விடக்கூடாதே அப்படின்ட்டு அதை அவ்வளோ பக்குவமாக செஞ்சு இறைவன்கிட்ட கொண்டு போய் சமர்ப்பணம் செய்வோம். அந்த நினைவுகள் எல்லாம் சில பேரிடம் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்காது. எப்ப பார்த்தாலும் எம்பெருமான் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதா என் நாக்குக்கு இருக்கக்கூடிய ஒரே வேலை. என் நாவுக்கு என்ன வேலை? அவரோட மந்திரத்தை மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிறது. ஆனால் சில பேருக்கு அவரோட மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கான அந்த காலமும் கிடையாதுன்னு நினச்சிப்பாங்க, இல்லை அதை ஏன் சொல்லிக்கிட்டு அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவரோட அந்த மகிமையை அறியாதவர்கள், உண்மையாக அந்த பேரானந்த நிலையை உணர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்கனால இறைவனை உணர முடியாது அப்படிம்பாங்க. எப்போ பார்த்தாலும் கேலி கிண்டல் பேசிக்கிட்டு இருக்கா இருக்கா அப்படின்னு கேள்வியை மட்டும் கேட்டுக்கிட்டு, ஒரே விஷயம் தான், இருக்கா இருக்கான்னு கேள்வியை மட்டும் கேட்கக்கூடாது, அதற்கான விடையை தேடுபவராக இருக்க வேண்டும். அப்படி விடையை தேடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏதேனும் ஒரு விடயம் நம் ஞானிகளோ சித்தர்களோ விட்டு சென்றிருப்பார்கள். அதை அதனோடு சேர்ந்து பயணித்து சென்று கொண்டே இருக்கலாம். இறுதியில் இறைவனை உணரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்னும் ரொம்ப சொல்ல போனா சிவனடியார்களுக்கே உரிய குணம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, அதாவது தன்னை மறந்த நிலை, தன்னை மறந்திருப்பார்கள், தன் மனதை எல்லாத்தையுமே மறந்திருப்பாங்க. அவங்க உட்காந்துருந்தாங்கன்னா அப்படியே ஒரு ஜடப்பொருள் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் போய் எழுப்பினாலும் ஆ ஒன்றும் இருக்காது. இறைவனோடு இரண்டரை கலந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அது அவங்களுக்கே உரித்தான தனி குணம் அப்படின்னே சொல்லலாம். சில பேர் பார்த்தோன்னா நெற்றி நிறைய விபூதி பூசுவாங்க, கோவில் கோயிலாக போய் அலைவாங்க, பூஜை பொருட்கள்லாம் நிறைய வாங்கி கொடுப்பாங்க, உட்காந்து பாடலாக பாடுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அந்த உன்னத நிலை சில பேர்த்துக்கு கிடைப்பதில்லை. பெரிய ருத்ராட்ச மாலையெல்லாம் இருக்கும், ஆனால் இறைவனை உணர்ந்திருக்க மாட்டாங்க. இன்னும் அவங்க ஏங்கி தவித்து கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் என்ன பயன் அப்படின்ட்டு தான் கேட்கின்றார்கள். என்னப்பா இப்படி சொல்றீங்க? அப்ப ருத்ராட்சம் தரிப்பது, விபூதி அணிவது, கோவிலாக சென்று இறைவனை தரிசிப்பதெல்லாம் பலன் இல்லையா அப்படின்னா பலன் உண்டு. எப்பொழுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்போது இறைவனை உணர முடியும் அப்படின்னு இருக்குல்ல, ஒன்றிய மனது அப்படின்னு இருக்கு இல்லையா, மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மனசு இந்த உடலோடு ஒட்டி இருக்கக்கூடாது இல்லை, இந்த உடலோடயே இருக்கும், உடலை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கும். நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு நம்ம எப்படி இருக்க போகிறோம், இப்போ எப்படி இருக்க போகிறோம், அந்த மாதிரியே சிந்தனையோட கொண்டு போய் மலரை அவர்கிட்ட சமர்ப்பணம் செஞ்சால் அதை பார்த்துட்டு அவர் தான் நகைப்பார். அந்த மனசு என்னோட இரண்டரை கலக்காத நிலையில் எப்படி என்னை நீ உணர்ந்து கொள்வாயின்ட்டு அவரே கேட்பாங்க. அந்த எல்லையெல்லாம் ஆற்றலோடு நம் மனது இணையவில்லை என்றால் எப்படி உணர முடியும் அந்த ஆற்றல்? நம்ம பாடுறோம், அந்த வேண்டுறோம் அப்படிங்கும்போது அந்த மனம் வந்துட்டு அப்படி உருகணும்.
இந்த வெண்ணெயை அடுப்பில் போட்டு காய்ச்சும் போது அப்படியே உருகும். அந்த மாதிரி அந்த உருகணும். உருகி உருகி நாம் அவரை பார்க்கும் பொழுதே, வேண்டும் போதில்லை, அவரை பார்க்கும் பொழுதே நாம் உருகி உருகி அவருடன் கலந்து விட வேண்டும். அப்போ தான் அவரை உணர முடியும். நம்ம சொன்ன அந்த எல்லையில்லா ஆற்றலை நம்மால் உணர முடியும். ஒருவேளை என் என் மனசு லயக்கலை, அவரோட லயக்கவில்லை அப்படின்னா கண்டிப்பாக அது உணர்ந்து கொள்ள முடியாது. ரொம்ப யதார்த்தமாக சொல்லப்போனால் வெளிவேடம் என்றுமே வந்துட்டு பயனளிக்காது. தேவையான மாற்றங்களை உள்ளே நாம் செய்யாமல் கண்டிப்பாக புறத்தே செய்கின்ற அழகிற்கு என்றும் இறைவன் இறங்குவதில்லை. அவரை நம்மால் உணர முடிவதும் இல்லை. மனமானது ஒன்ற வேண்டும், மனமானது லயக்க வேண்டும் இறைவனுடன். அவ்வாறு கலக்கும் பொழுதுதான் நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ அதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க முடியும்? என்ன பண்ணணும்? நம்ம தான் ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரே சிந்தையில் இருக்க வேண்டும். என்னோட டார்கெட் என்ன? இப்போ நீங்கள் வேலைக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி டார்கெட்டு, இயர்லி டார்கெட் இந்த மாதிரி நிறைய கொடுக்குறாங்கல்ல. அதே மாதிரி என்னோட வாழ்க்கையோட லட்சியம் என்ன? நமக்கு நல்லாவே தெரியும், இறைவன் ஒருவன் போதும் எனக்கு, வேற என்ன சந்தோஷம்? இன்று அப்படின்னு சொல்கிறதே பொய். நேற்று, இன்று, நாளை அதெல்லாம் பொய். நேற்று நீங்கள் எழுத சொல்லிடலாம், எதிர்காலம் நீங்கள் சொல்ல முடியும். இப்போ அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் சொல்கிற அடுத்த வினாடியில் புதுசாக ஒரு வினாடி வந்துடுது. அப்போ அது எதிர்காலம் உள்ளே வந்துடுது. அப்போ எல்லாமே மாயை தானே. இதில் எதை நீங்கள் உண்மைன்னு எடுத்துக்க முடியும்? எல்லாமே இறைவன் சொல்கிறது. இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா அதை நான் பேசலை, இறைவனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம். இதை பேச வேண்டும் அப்படிங்கிறது கூட. அதைத்தான் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரானந்த நிலை இருக்கு இல்லையா, அதை அடையணும் அப்படின்னா நம்ம மனம் பக்குவப்பட வேண்டும். கட்டெல்லாம் கட்டுப்படுத்தாதீங்க, மனதை பக்குவப்படுத்துங்கள். மனதில் எண்ணங்கள் எங்கு உதிக்கின்றன என்ற அந்த ஆரம்பத்தை கவனித்து அதனோடு சேர்ந்து பயணித்து அதை நெறிப்படுத்தும் பொழுது அது இறைவனுடன் இரண்டர கலந்துவிடும், அவரோடு ஒன்றிவிடும். அப்போ நிறைய எனர்ஜியை நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சிவத்தை, நம்ம சொல்லக்கூடிய அந்த சிவத்தோட ஆற்றலை உணர முடியும். அந்த ஆற்றலை உணர்ந்து விட்டால் அந்த அன்பை அனுபவிக்க முடியும், பேரானந்த நிலையை அனுபவிக்க முடியும். அப்போ அவங்க இறைவனோட அந்த கருணை பார்வையை பெற்றவர்களாக, அருளை பெற்றவர்களாக மாறுகிறார்கள். மாறாக வெறும் பேச்சு மட்டுமோ அல்லது புற செய்கைகளாலோ நம்மால் இறைவனை நம்மால் இறைவனுடன் இரண்டர கலந்துவிட முடியாது. ரொம்ப முக்கியமான விஷயம், இறைவனோட மந்திரத்தை சொல்லும் போது அது வீணையிலிருந்து எழுகின்ற ஒளி போல இருக்கும். நம சிவாய் அப்படின்னு சொல்லும் போது அது நம்ம காதுக்கே திரும்பி வரும். அதை கேட்கும் போதே அப்படி ஒரு ஆனந்த நிலையானது உண்டாகும்.
கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஒரு சந்தேகம் வருவதுண்டு, புறப்பொருளை தேடுவதா அகப்பொருளை தேடுவதா அப்படின்ட்டு. வாழ்வதற்கு புறப்பொருள் வந்துட்டு ரொம்ப தேவையான விஷயந்தான் இல்லைங்களே. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, இன்னும் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு பொண்ணு பொருள், இதெல்லாம் வந்துட்டு சில பேர்த்துக்கு ஆடம்பரத்துக்கு தேவைப்படுது. ஆனால் அகப்பொருள்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை தெரிந்து கொண்டால் இதை விட பேரின்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியறதில்லை. தெரிய வந்தாலும் அதை தேடுறதுக்கு தயாராக இருக்கிறதில்ல. சில பேர் தேட ஆரம்பித்தாலும் அது கைகூடி வருவதில்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே அது கைகூடி வருகின்றது. அந்த அகப்பொருளின் சுவையை ஒருவர் உணர்ந்து கொண்டார் என்றால் அதற்கப்புறம் எந்த பொருள் அவர்கிட்ட கொடுத்தாலும் அது சுவையாக தெரியாது. ஏன்னா இந்த அகப்பொருளோட சுவை அப்படிங்கிறது அவ்வளவு அலாதியானதாக குறிப்பிடப்படும் ஞானிகளாலும் சித்தர்களாலும். அப்போ நம்ம அடைய வேண்டியது புறப்பொருளையா அகப்பொருளையா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம வீடு கட்டுறோம், காரு வாங்குகிறோம், இந்த பங்களா கட்டுறோம், அந்த பேப்பர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பணத்தை தேடி தேடி சேர்த்து வைக்கிறோம். திடீர்னு அது செல்லாதுன்ட்டு அதை எங்கடா எப்படா கொண்டு போய் மாற்றுறதுன்னு ஒரு அல்லல் படுறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புறப்பொருள்னால் நம்மளுக்கு பிரச்சனைகள் தான் தொடர்ந்து வருமே தவிர இன்பம் வருவதில்லை. இன்பம் வர்றதில்லையா? என்னையா சொல்கிறீங்க? ஒருத்தட்ட நூறு கோடி ரூபாய் பணம் இருக்குது, ஒரு ஐம்பது கிலோ தங்கம் வச்சுருக்காரு, இருபத்தஞ்சு கிலோ வெள்ளி வச்சுருக்காரு, அவர்கிட்ட சந்தோஷம் இல்லைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அது அவர்கிட்ட நீங்கள் போய் கேட்கணும். அதை எந்நேரத்தில் யார் வந்து எடுத்துகிட்டு போவாங்க? இல்லை கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்களா? அது மேலேயே படுத்து தூங்க வேண்டியதாக இருக்கும். படுத்து தூங்க முடியுமானா அந்த தூக்கமும் உங்களுக்கு இருக்காது. சில பேர்த்து கூட எல்லாம் நான் உரையாடி இருக்கிறேன், அதை வச்சு நான் சொல்கிறேன். பணத்தை வீட்டில் வச்சுட்டு தூக்கம் வர மாட்டேங்குதுங்க அப்படிம்பாங்க. சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கும், கண்ணா பின்னான்னு சேர்ப்பாங்க, அவங்களுக்கு பணம் நிறைய சேரும், இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் நிம்மதி போயிடுது அவங்கக்கிட்ட. அளவான பணத்தை வைத்துக்கொண்டு தன்னிடம் இருக்கும் அந்த பொருள், சேர்த்த பொருளை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு வந்துட்டு அந்த பாதிப்பானது மிகவும் குறைவாக இருக்கின்றது. கம்பேரிட்டிவ்ல நம்ம பார்த்தோன்னா பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைய சம்பாதிச்சாலும் தான் வாழ்வது மட்டுமல்லாமல் பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களின் மனதில் வந்துட்டு மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி, ஏன்னா இதெல்லாம் மாயை அப்படின்னு ஒருத்தருக்கு தெரியும் அப்படின்னா அது அடியார்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் அகத்தே உழந்திருக்கின்ற அந்த பரம்பொருளை, அது சாதாரண பொருள், அகம் அகப்பொருள் அப்படிங்கிறது அது பரம்பொருள், அந்த பரம்பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உள்ளார்ந்த தேடுதலை ஆரம்பிக்கின்றார்கள் அல்லவா? அந்த தேடுதலானது தொடர்ந்து பல வழிகாட்டுதலின்படி பல நிலைகளை தாண்டி அந்த அகப்பொருளை கண்டு கொண்டு அதை சுவைத்த பின்னர் வேறொரு சுவை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறேதும் இருக்காது. அந்த இன்பமே மேலானதாக இருக்கும். அந்த இன்பத்தை உணர்ந்த அடியார்கள் இறைவனோடு பிணக்கு கொள்வார்கள். அப்படியே நண்பன் மாதிரி சண்டை போடுவாங்க. சாதாரணமாக பேசியிருக்கப்ப ஏன் எனக்கு இப்போ வந்து காட்சி தர மாட்டியா, என் கூட பேச மாட்டியா, அந்த மாதிரி உரிமையாக போகும்.
அப்பதான் வந்து இந்த உலகத்தார் சொல்லுவாங்க என்னன்னா, புறப்பொருள் தேடுபவர்களை வந்துட்டு புத்திசாலி என்றும் அகப்பொருளை தேடுபவனை முட்டாள் என்றும் சொல்லும் இந்த உலகம். இன்னும் சொல்லப்போனால் முட்டாள்னு சொன்னா கூட பரவாயில்ல, பைத்தியம், பித்தன், இந்த மாதிரி பெயர்களை வைத்து அடுக்கிக் கொண்டே போவார்கள். ஆனால் யாரு பைத்தியம், யாரு பித்தன்? கேள்வி பொதுவாக வச்சு பார்த்தோன்னா அதுக்கான விடை தெரிஞ்சிடும். அகப்பொருளை காண்பவனுக்கு இறைவனின் அருள் கட்டாயமாக இருந்திருக்க வேண்டும். அகப்பொருளை காண்பவருக்கு இறைவனின் அருள் பூரணமாக இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அப்படி ஒருவருக்கு வாய்க்கின்றது என்றால், அவர் இறைவனின் கருணையை பெற்றவர் என்றால் எவ்வளவு பெரிய பேறு பெற்றவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் ஞானிகளாகின்றனர், அடியார்களாகின்றனர் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நாமும் தேட வேண்டியது அகப்பொருளை. சரியான வழிகாட்டுதலின்படி அகப்பொருளை தேடும் பொழுது அந்த அகத்தே இருக்கின்ற பரம்பொருளை நாம் கண்டுகொள்ளும் போது கிடைக்கின்ற அலாதியான சுகம் வேறு எதிலும் இருப்பா இருக்காது அப்படிங்கிறது நம்ம ஞானிகளும் சித்தர்களும் கூறி சென்ற விடயம். இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் மேலானவர் பரம்பொருள். எல்லாத்துக்கும் மேலானவர். நம்ம எதையும் வச்சு சொல்ல முடியாது, இதுதான் இதோட ஹைட் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கும் மேலா நிற்கக்கூடியவர். அன்புக்கு எல்லை உண்டா? கிடையவே கிடையாது. நீங்க ஒரு எல்லை வகுத்து சொன்னீங்கன்னா அதுக்கும் மேலாக நிற்பவர் பரம்பொருள் நம்ம ஈசன். அப்படி இருக்கையில அடியார்களாகிய நம்மை போல் கீழ்நிலையில் உள்ளவர்களை அவர் ஆட்கொண்டிருக்கின்றார் என்றால் நாமெல்லாம் எவ்வளவு பாக்கியம் செய்தவர்கள், எவ்வளவு கொடுப்பனை செய்தவர்கள் யோசித்து பாருங்கள். நாயினும் கடையேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப இழிப்பிறவியா இருக்கின்ற என்னை இறைவன் ஆட்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கும் போது நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுப்பனை செய்தவர்கள். அப்ப இதுல எது சந்தோஷம்? கட்டுக்கட்டா பணத்தை அடுக்கி வச்சுட்டு அதை காவ காத்துக்கிட்டு இருக்கிறதா? உள்ளார்ந்து இறைவனை கண்டு இன்புற்று அந்த பேரின்பத்தை அனுபவித்து அதனுள்ளே கலந்திருப்பது உண்மையான இன்பமா? பதிலை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அப்போ உலகத்தார் பே பேசுவதையோ உலகத்தார் தூற்றுவதையோ நம் காதுகளில் வாங்கி கொள்ளக்கூடாது. மாறாக அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்ற வேட்கையில் தொடர்ந்து முயற்சி செய்து அந்த பேரின்பத்தை உணரும் பொழுது கிடைக்கின்ற ஆனந்தமானது அலாதியானதாக இருக்கும் என்ற ஞானிகளின் அந்த வாக்கை நினைத்து கொண்டு முயற்சி செய்தோமேயானால் நமக்கும் அது கைகூடும். இந்த தொகுப்பு வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்க்கக்கூடியது. நிறைய பேர் வந்துட்டு இதில் பிரச்சனைகளில் கூட இருக்காங்க. நம்ம சரியான பாதையில் போகிறோமா இல்லையா அப்படின்னு அந்த குழப்பத்திலே இருப்பவர்களுக்கான பதிவு. அதனால் முழுமையாக பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு ஒரு தெளிவானது பிறக்க வேண்டும்னு எல்லாம் வல்ல அந்த ஈசனை வேண்டிக் கொண்டு குரு அருளோடும் திருவருளோடும் இந்த தொகுப்பை ஆரம்பிக்கின்றோம்.
என்ன அப்படிப்பட்ட குழப்பம் அப்படின்னா, சில பேத்துக்கு உண்டு. இப்போ நான் தியானம் பண்ணேன், எனக்குள்ளே வந்து ஒரு ஒளியை பார்த்தாச்சு, அவ்வளோதான், நான் வந்துட்டு இறைவனை உணர்ந்து விட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது திடீரென்று அனைவருக்குள்ளும் உதித்து விடுகிறது. அது உண்மையாலுமே அது சரியான பாதையில் தான் நாம் செல்கிறோமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான் நம்ம இப்போ ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்ல இருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, இப்போ தியானத்தை வந்து ஆரம்பிக்கின்றோம் அல்லது யோகத்தை ஆரம்பிக்கின்றோம், ஏதோ ஒரு வழியில் வந்துட்டு இறை தேடலை ஆரம்பிக்கின்றோம். இறைவன் அப்படிங்கிறவர் இருக்கார் அப்படின்னு உறுதியாக நம்புறவங்களால மட்டும்தான் வந்துட்டு இந்த பாதையில் செல்ல முடியும். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. அப்போ நம்ம சரியான தேடலில் இருக்கணும். ஒரு சிலருக்கு குரு வந்துட்டு நல்ல முறையில் வாய்க்க பெறுகின்றார். அவரின் வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து செல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நிலையை வந்துட்டு அவர்களால் அடைய முடிகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னும் சில பேருக்கு வந்துட்டு அந்த இறைவனே குருவாக இருந்து வழிகாட்டுகின்றார் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. யோக கலாச்சாரங்களில் இது உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச விஷயம்தான். யோகத்தில் வந்துட்டு குரு இல்லாமல் தவறாக சில விஷயத்தை செஞ்சுட்டோம் அப்படின்னா உடலும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். பக்தி மார்க்கம்னு ஒன்று உண்டு. அது ரொம்ப சிறப்பாக குறிப்பிடப்படுகின்றது. இறைவன் மீது அலாதியான அன்பை வைப்பது அப்படின்னு சொல்றது. அப்போ அந்த அன்பை வச்சுட்டோம் அப்படின்னா தூய்மையான அன்பு, நம்ம சொல்கிற மாதிரி வந்துட்டு இல்லை நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள் மேலே வைத்திருக்கின்ற அன்பு அதெல்லாம் இல்லை, அர்ப்பணிப்புடன் எதையும் எதிர்பாராமல் வைக்கின்ற அன்பு அப்படிங்கிறது தான் இறைவன் மீது வைக்கின்ற அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு பக்தி மார்க்கம் வந்துட்டு ரொம்ப தெளிவாக சொல்லும். இந்த மாதிரி பல வகைகளிலும் நாம் இறைவனை உணர முடியும், அவருடன் இரண்டர கலக்க முடியுங்கிறது நிதர்சனமான உண்மை. இதில் எங்கிருந்து நமக்கு குழப்பம் வருகிறது அப்படின்னா, இப்போ நான் தியானம் செய்ய ஆரம்பிக்கின்றேன் அப்படிங்கும் போது நிறைய குருவெல்லாம் சொல்லுவாங்க, அவங்க தெளிவாக தான் சொல்லுவாங்க, நம்ம தான் அதை தவறாக புரிஞ்சுக்கிறோம். இப்போ சில பேர் வந்துட்டு புருவத்தின் நடுவே பார் அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் ஹிருதயத்தி ஹிருதயத்திடம் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் சாதகமெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒளியானது தெரிகிறது அப்படின்னா அதுதான் நிறைவு அப்படின்னு நினச்சிக்கிறது சில பேர். சரிங்களா? ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் செய்யும் போது முறையாக நீங்கள் செஞ்சாலும் ஒரு ஒளி அங்கே தென்படுகிறது அப்படிங்கும் போது இறைவனை நான் கண்டுவிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிறது ஒரு வகையான குழப்பம் என்றே நாம் சொல்லலாம். யோகத்திலும் கூட அப்படி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் பக்தி மார்க்கத்திலையும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது நம்ம உடலில் வந்துட்டு ஒரு சிலிர்ப்பு ஏற்படுறது அல்லது இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுறது, இறைவன் நம்முடனே இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுவது, இதெல்லாம் இயல்பான விஷயம். ஆனால் அதுதான் இறுதி கட்டம் என்று நினைத்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம இப்போ எந்த யுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. உண்மையான பக்தி செலுத்துவது மட்டும்தான் இறைவனுடன் கலப்பதற்கான வழி, அல்லது குருவோடு துணையுடன் நம்ம யோகத்தில் ஈடுபடுவதும் அதற்கான வழிகளாக கூறப்பட்டாலும், நாம் இடையில் அடைகின்ற சில சஞ்சலம், சஞ்சலம்னா இந்த இடத்துல நான் தவறாக குறிப்பிடலை, என்னன்னா இப்போ மனதிற்குள் ஒரு ஒளி தென்படுகிறது அல்லது எனக்குள்ள வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தெரிகிறது அப்படின்னா அதுதான் இறைத்தன்மையோட இறுதி அப்படின்னு நினைத்து கொள்ள வேண்டாம். அதைத்தான் நம்ம சொல்கிறோம். அதையும் தாண்டி அப்பாற்பட்ட நிலை இருக்கலாம் அல்லவா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு நிலை அடைந்து விட்டாலும் ஒரு நிலையை அடைந்து விட்டாலும் சில பேர் வந்துட்டு யோகம் செய்வதனாலோ அல்லது சில சித்துக்கள் கைவரப்பெறும், சில பேருக்கு எல்லாமே இல்லைன்னா கூட சில சில சித்துக்கள் கைவரப்பெறுது, இல்லை எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சில சில ஆற்றல்கள் கிடைக்கக்கூடிய பெறுகிறது அப்படிங்கும் போது அதுதான் இல்லை, அவ்வளவுதான் இறையாற்றல் அப்படின்னு நினைச்சிடாதீங்க தயவு செஞ்சு. அது கிடையாது. அந்த அற்ப விஷயத்திற்காக ஆசைப்பட்டு அடுத்த நிலை என்று தேடாமல் அதோடு நின்று விட்டால் நம்மோட ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது நிறைவு பெறாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது பெரிய கோட்பாடு, நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அது ஒரு சின்ன அணு. இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த ஒரு சின்ன அணு சிதறி இத்தனை விஷயங்களாக பரவி காணப்படுது. பஞ்சபூதங்களோட பஞ்சபூதங்களை இயக்கி நின்று இவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கின்றது. அது சின்ன அணுவாக இருக்கலாம், ஆனால் முதல் அணு படைப்புத்தன்மை கொண்ட அணு, அழிக்கின்ற ஆற்றலை உடைய அணு, காக்கின்ற ஆற்றலை உடைய அணு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ அவ்வளவு எளிதான விஷயமா? சில சித்தர்கள்லாம் பார்த்தீங்களா யுக கணக்கில் வந்துட்டு தவம் இருந்திருப்பாங்க, யோகங்கள் செஞ்சிருப்பாங்க, ஞானிகளும் சரி எல்லாரும் சரி, யுகங்கள் கணக்கில். அப்போ எல்லாம் நல்ல திடகாத்திரமாக வாழ்ந்தாங்க. இறைவனை உணர வேண்டும் என்று தொடர்ந்து தவம் யோகம் இந்த மாதிரி செஞ்சிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கு பின்னர் உணர்ந்து கொண்டு அதிலிருந்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு வாய்மூடி மௌனியாகிவிட்டார்கள். யாருக்கு தேவை அவங்களுக்கு மட்டும்தான் உபதேசம் பண்ணாங்க. ஏன்னா அவங்க பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருவாங்க, இதை நல்ல வழியில தான் செயல்படுத்தணும், இது சரியான நபர்களுக்குத்தான் போய் சேர வேண்டும்னு. எல்லாத்துக்குமெல்லாம் அன்னைக்கு உபதேசம் செய்தது கிடையாது. உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்குமே பார்த்தோம் இன்னைக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறந்த குரு தன்னை குரு என்று வெளியே சொல்லிக் கொள்வதில்லை, நாமாகத்தான் தேடி செல்ல வேண்டியது இருக்கும். ஏன்னா அவர்கள் மௌனிகளாக இருப்பார்கள். தன்னை தேடி வருபவர்களில் உத்தமமானவர்கள் உன்னதமானவர்கள் யார் என்று அவர்கள் பார்க்கும் பொழுதே கண்டறிந்து இவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்ன சொல்லக்கூடாது வரையிலும் அவர்கள் ரொம்ப தெளிவாகத்தான் இருப்பார்கள். ஒவ்வொரு படிநிலைகளாக உங்களை கடந்து செல்ல உதவுவார்கள் குருமார்கள். இல்லை இறையாற்றலுடன் நாம் மேலே ஏறுகின்றோம் அப்படிங்கும் போதும் அது ஒரு சில படிநிலைகளுக்கு கொண்டு செல்லும், இல்லை என்றெல்லாம் இல்லை. இயற்கையாக கிடைக்கின்ற அந்த அதிர்வுகளை உணரக்கூடிய தன்மை இருந்தால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு செல்ல முடியும். அந்த குறிப்பிட்ட அளவுக்கு போன பின்பு இதுதான் எல்லை என்று நினைத்து விடுவது தவறு. அதை தாண்டிய விடயங்கள் நிறைய இருக்கும். அதை நாம் நம்ப வேண்டும், அதை தொடர்ந்து நாம் பயணிக்க வேண்டும். ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான், பொறுமை.
இதுதான் முடிவென்று எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒரு விஷயத்தை நாம் இதுதான் இறுதி என்று சொல்லிவிட்டால் நமக்கு போதுமான அறிவு இன்னும் கிட்டவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அறிவு ஸ்வரூபம் இறைவன், அவருக்கு எல்லையே கிடையாது. அப்ப உண்மையான அந்த ஆற்றலை உணர வேண்டும், அவரை அவருடன் இரண்டர கலந்து விட வேண்டும். அப்படிங்கும்போது அனுபவம் வாய்ந்த ஒருவரால் மட்டுமே வழிகாட்ட முடியும். சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சூட்சமாக உணர்த்தக்கூடியவங்க. அல்லது அந்த இரையாற்றலை நமக்கு சில நேரத்தில் உணர் உணர்த்தும். இல்லை குருவோட வழிகாட்டுதலின்படி தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும் நம்ம போனது சரியான பாதையா அப்படின்ட்டு. அதனால தான் நம்ம சொல்கிறது, எந்த படிநிலைகளாக இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், ஒரு எல்லை போகுது, நான் ஒரு அமானுஷ்யத்தை உணர்றேன், ஒரு அதிசயத்தை உணர்றேன், ஒரு விஷயத்தை நான் தெளிந்த மாதிரி நினைக்கிறேன் அப்படிங்கும்போது அது ஒரு படிநிலையாக இருக்க வேண்டும் என்ற அந்த நினைவு தான் நம் மனதில் இருக்க வேண்டுமே தவிர அதுதான் என்னுடைய முடிவு நிலை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதையும் தாண்டி பேரதிசயங்கள் இருக்கும், அதை தேடி போக வேண்டியதுதான் ஆன்மீகத்தில் இருப்பவர்களின் முதன்மையான கடமை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த பதிவை ஒரு தடக்க கேட்டதுக்கு இன்னொரு ரெண்டு தடக்க கேட்டு பாருங்க, சில சூட்சமங்களும் சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இறைவன் உணர்த்தியதை வார்த்தைகளால் சொல்லிவிட்டால் மட்டும் அதில் இருக்கின்ற பொருள் அனைவருக்கும் புரிந்துவிடும் என்று கிடையாது. மீண்டும் மீண்டும் கேட்கும் பொழுது இதிலிருந்து உங்களுக்கு ஒன்று புரியும். உங்களுக்கு என்ன புரிந்ததோ அதை வைத்து அடுத்த நடையை எடுத்து வையுங்கள். கண்டிப்பாக இறைவனை நோக்கி நகரக்கூடிய உங்களோட அந்த பயணத்தில் இது ஒரு படிக்கல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுதல். எல்லாமல்ல அந்த ஈசனை வேண்டிக் கொள்ளலாம். அனைவருக்கும் நன்மை கிட்டட்டும். அனைவர் மனதிலும் aanmeegam அப்படிங்கிறது தலை தோங்குது அப்படின்னா தூய்மையானது அந்த மனதில் பிறக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்படி தூய்மை பிறக்கின்ற இடத்துல கடவுள் குடியிருப்பார், அவ்வளோதான் ரொம்ப சொல்ல போனா. அதனால் தேடுங்கள், எதற்குமே முடிவில்லை. அடுத்தடுத்த நிலைகளை உணர்ந்து கொண்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய குறிக்கோள், நம்மளுடைய ஆவா என்னவென்றால் எந்த பிறப்பும் இல்லாமல் பிறப்பறுக்கக்கூடிய அந்த அநேகன் நம் பிறப்பை அறுத்து அவருடைய பாதமலரில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது தானே தவிர மீண்டும் மீண்டும் இந்த அல்லல் படுகின்ற பிறவியை எடுத்து நாம் துன்பப்படக்கூடாது அப்படிங்கிறது தானே தவிர வேறேதும் இல்லை நண்பர்களே. எந்த நேரமும் சொல்வோம் ஓம் நம சிவாய என்று, மனதினுள்ளே சொல்லுவோம் சிவாய நம என்று. எல்லா பிறப்புகளிலும் என்னென்ன இன்னல் பட்டோமோ அது எல்லாம் தீர்ந்துவிட ஈசன் அருள் வேண்டும். அவர் நினைத்தால் அது முடியும்.
அவர் நினைக்கும் பட்சத்தில் நாம் அனைத்தையும் அடைய முடியும் என்றால் நாம் அவரையே நினைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இதன் தாற்பயம். வேறேதும் நீங்கள் செய்ய வேண்டாம். எண்ணம், சிந்தை, செயல் எல்லாவற்றிலும் இறைவன் குடியிருக்க வேண்டும். பேசுகின்ற வார்த்தையிலும் சிவநாமம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது நாம் செயல், சிந்தை எல்லாவற்றிலும் சிவம் வெளிப்படும், அன்பு வெளிப்படும். அப்படி இருக்கும்போது இயல்பாவே இறைவன் உங்கள் மீது கருணை பார்வையை காட்டுவார். எல்லா வழிகளையும் திறந்து விடுவார். அதில் உங்களுக்கான சரியான பாதையும் காட்டுவார். அவர் நினைத்தால் எது முடியாமல் இருக்கப் போகின்றது? எல்லாமே நல்லபடியாக முடியும். அடுத்த படிநிலையை நோக்கி செல்லுங்கள் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் நண்பர்களே இது. யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் சின்ன தாக்கத்தனாச்சு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே video டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.